தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை உங்களது காதல் வாழ்க்கை எப்படி அமைய வாய்ப்புண்டு, மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல நம்ம பொதுவான கோச்சார பலன்கள் வாயிலாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மட்டுமே தனித்துவமாக உண்டான ஒரு சேனலாக இது அமைந்துள்ளதுங்க. உங்க ராசி பலன்களை நீங்க பார்க்கணும், மற்ற ராசி அன்பர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு மேலே நான் ஐ பட்டன்ல ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா பன்னிரெண்டு ராசி பலன்களுக்கும் உண்டான ராசி பலன் வந்து டெய்லி நம்ம அதில் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட ராசி பலன்களையும் நீங்கள் ஈஸியாக அதில் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் சாப்டர் பகுதி கொடுத்துருக்கேன். ஒருவேளை நமது விருச்சிக ராசி அன்பர்கள் கூட உங்களுக்கு நெருக்கமான பிரியமான நபர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் அந்த சேனலோட இணைந்து கொள்ளுங்கள். அந்த சேனலில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் ஒரே வீடியோவில் வழங்கிட்டு இருக்கிறோம். மேலும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலில் ரெகுலராக வீடியோக்கள் எப்போதும் போல வெளிவந்து கொண்டே இருக்கும். ஸோ நமது சேனலோட இணைந்திருங்கள். மேலும் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுது அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மதியம் மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கிறார். அதன் பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு நகர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாகவும் நான்காம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் சந்திர பகவான் வந்து உலா வரக்கூடிய இந்த யோகம் தவிர ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசி அதிபதி செவ்வாய் வந்து குருவுடன் இணைந்து குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி குருமங்கள யோகம் நமக்கு எந்த வகையில நன்மைகளை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் அற்புதமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்வதற்கும் வெற்றிகரமாக உங்க காரியங்களை முடிப்பதற்கும் இந்த தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெவ்வேறு வகையில நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க தொழில் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா மிகப்பெரிய தன லாபம் உங்க தொழிலில் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உத்தியோகஸ்தர்களும் சரி வியாபாரிகளும் சரி உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை இன்றைய தினம் பெறுவீங்க. எனவே நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. குடும்பத்துல ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நல்ல சூழல் உங்களுக்கு இருக்குங்க. உங்க குடும்ப சுச்சுவேஷன் இன்னைக்கு பயங்கர அற்புதமாக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக பணிகள்ல அலுவலக பணிகள்ல உங்களுக்கு உங்க பணிகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், சூட்சுமங்கள், நலிவு சுழிவு எல்லாமே இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள்.
உங்க பணிகளில் இருக்கக்கூடிய சூட்சுமங்களை புரிந்து கொள்வதன் காரணமாகவும் உங்களுக்கு உங்க வேலைகளை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய காரணமாகவும் உங்க வேலைகளை துரிதமாக முடிக்க முடியும். எனவே ஓய்வு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாமே இன்னைக்கு புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய யோகமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. பண வரவுகளும் இன்றைக்கு உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அனாவசிய செலவுகளை நீங்களாவே குறைச்சிக்குவீங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நல்ல வளத்தை கொண்டு வந்து தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இலக்கியம் சார்ந்த பணிகளில் தனிப்பட்ட முறையில் ஈர்ப்பு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் எழுத்து இல இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆனந்தமான கிரியேட்டிவிட்டி உணர்வு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒத்துழைப்பு உங்கள் வாழ்க்கை துணையின் வழியில கிடைக்கக்கூடிய நல்ல சாதகமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். வெற்றிகரமாக உங்கள் காரியங்களை முடிக்க முடியும். எனவே சும்மாவே இருக்காதீங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க நண்பர்களே. நிறைய வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் சந்தோஷமான நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். தொலைபேசி வழியில நல்ல குட் நியூஸ்லாம் வந்து சேர்ந்து அது உங்க வியாபாரத்தை இன்னும் சிறப்பாக வளர்ச்சி அடைய செய்வதற்கு உதவியாக இருக்குங்க. உங்களுடைய நிதி நிலைமை உயரக்கூடிய வகையில பண வரவுகள் வந்து சேரும். நீங்கள் வந்து செய்யக்கூடிய காரியங்களை கஷ்டமே பட மாட்டீங்க. டக்கு டக்குன்னு எளி எளிதாக உங்க காரியங்களை முடித்து வெற்றி காணக்கூடிய இந்த நல்ல யோகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். நிறைய காரியங்களை வந்து நீங்கள் வெற்றிகரமாக முடிக்க முடியும். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும், உத்தியோகமும் சந்தோஷமாக இருக்கும், வியாபாரமும் ரொம்ப அருமையாக இருக்கும். எனவே வெவ்வேறு வகையிலும் உங்களுக்கு ஆனந்தங்கள் வந்து கொட்டக்கூடிய ஒரு நாளாக, ஆனந்த மழையில் நீங்கள் நனையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில மூன்றாம் நபர் தலையீடு இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க அலோவ் பண்ணக்கூடாதுங்க. உங்களுக்கும் உங்க காதலருக்கும் நடுவில் வேற ஒருத்தர் வருவதற்கு நீங்க அலோவ் பண்ணீங்க அப்படின்னா அதனால தேவையில்லாத சில சிக்கல் உருவாகும். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அதை நீங்க கொஞ்சம் கூடுதலாக கவனமாக மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மற்றபடி நீங்க சிறப்பான ஒரு நாள். உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீலிங் ஏற்படக்கூடிய வகையில் உங்க காரியங்கள் எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக செய்து முடிப்பீங்க. ஒருவேளை வியாபாரிகள் வந்து நீங்க முதலீடு பண்ணணும் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க நீண்டகால அடிப்படையில முதலீடு செய்வது குறித்து நீங்க பரிசீலனை செய்யலாம். நல்ல ஆழமான அறிவையும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் புரிதலையும் ஏற்படுத்தி கொண்டு நீங்க முதலீடு செய்யலாங்க. நீண்ட கால அடிப்படையில் அது உங்களுக்கு பலன் தரும். நீங்களே எதிர்பார்க்காத வகையில சில குட் நியூஸ்லாம் இன்னைக்கு வந்து சேர்ந்ததுனால இன்னைக்கு உற்சாகம் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய உற்சாகத்தை குடும்பத்தோட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்களும் புத்துணர்வு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரத்துல கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க கூட்டாளிகளிடமிருந்து சின்ன சின்ன எதிர்ப்புகள் வரலாங்க. அதை நீங்க சமாளிக்கிறது ஈஸி தான். ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணி உங்களுடைய கூட்டாளிகளிடம் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ள நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகளை நடத்துங்கள். இன்றைய தினம் தேவையில்லாத வேலைக்கெல்லாம் போயிட்டு நீங்க வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலைகளை செய்யும்போது உங்களுக்கு ஓய்வு நேரம் கெட்டு விடுங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்ப்பது நல்லதுங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை உங்க வாழ்க்கை துணை கூட சிறப்பாக அமையணும் அப்படின்னா நீங்க வந்து உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட உங்களுக்கு நெருக்கமானவர்கள் கூட பழகும்போது அவர்களை வந்து உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. ஏன்னா சில பேர் வந்து மூன்றாம் நபர்கள் வந்து உங்க திருமண பந்தத்தை வந்து கெடுக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஆனா உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையக்கூடிய இந்த உறவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அது அவங்களால முடியாது. இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்களை நீங்க நல்ல ஒரு புரிதலோடு ஏற்படுத்தி கொண்டு உங்க வாழ்க்கை துணைகிட்ட இதை குறித்து நீங்க டிஸ்கஸ் பண்ணணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் சேர்ந்து தான் முடிவு பண்ணணும். மற்றவங்க பேச்சு கேட்டு எந்த விதமான ஒரு முடிவும் நீங்க எடுக்காம இருக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நிறைய முயற்சிகளை செய்யுங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் நல்ல தன லாபம் பெறக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினத்தை என்ன பெட்டரா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க ரோஸ் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைய வாய்ப்புண்டு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ இந்த தினம் ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக அமையுதுங்க. குறிப்பாக குடும்ப வாழ்க்கையின் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழல் அமையக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்களை பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாத்தையும் நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் அனுஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு உங்க வாழ்க்கை துணையின் வழியில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. பண வரவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் வந்து சேரும், ஆதரவும் பெருகும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சில நெளிவு சுழிவுகள் சூட்சமங்கள்லாம் நீங்க புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதனால உங்க காரியங்கள் எளிதாக மாறும். ஓய்வு நேரம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க வந்து முயற்சி செய்து அனாவசியமான செலவுகள்லாம் குறைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால அது உங்களுக்கு வேற லெவலில் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுடைய நிதி நிலைமை மேம்படும். இலக்கியம் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்கிறதுனால நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனல் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா தான் புது வீடியோக்கள் டக் டக்குன்னு உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துகிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தரக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய பிரியமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எண்டு கார்ட்லையும் வந்து நம்ம ஜெயஸ்ரீ ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து வந்துருங்க. அதில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஈஸியாக நீங்கள் விருப்பப்பட்ட ராசி பலன்களை பார்க்கறதுக்கு ஏதுவாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சாப்டர் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசி பலன்களும் அந்த ஒரே வீடியோவில் வந்து நம்ம ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Thursday.